நம் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவும் ஐந்து உணவுகள். உடலில் தேங்கும் கெட்ட கொழுப்பை குறைக்க வேண்டுமெனில் அதிகம் சிக்கலான டயட்டுகளும் கடுமையான உடற்பயிற்சிகளும் தேவையில்லை. சரியான உணவுகளை தினசரி சேர்த்தாலே உடல் மெதுவாக தன் இயல்பான கொழுப்பு எரிக்கும் செயல்பாட்டை வேகப்படுத்துகிறது. இதோ தினமும் சாப்பிடக்கூடிய ஐந்து சக்தி வாய்ந்த உணவுகள். ஒன்று, அவகாடோவில் உள்ள நல்ல கொழுப்புகள் உங்கள் உடலில் இருக்கும் தீய கொழுப்புகளை கரைத்து வயிற்றுப் பகுதி கொழுப்பை குறைக்க உதவும். இது நீண்ட நேரம் பசியை அடக்கி அதிகம் சாப்பிடும் பழக்கத்தையும் குறைக்கிறது. இரண்டு, பச்சை தேயிலை. கிரீன் டீயில் இருக்கும் கேட்டிகின்ஸ் என்ற எரிமம் உடலின் மெட்டபாலிசத்தை வேகப்படுத்துகிறது. தினமும் இரண்டு கப் குடித்தால் வயிற்றுப் பகுதியில் இருக்கும் கடினமான கொழுப்பு கூட மெதுவாக நீங்கும். மூன்று, பாதாம் அண்ட் வால்நட். இந்த நட்ஸுகளில் இருக்கும் ஓமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் உடலில் இருக்கும் தீய கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறது. இது கல்லீரலின் செயல்பாட்டையும் சீராக்கி கொழுப்பு எரிப்பை மிக வேகமாக்குகிறது. நான்கு, எலுமிச்சை நீர். காலை வெறும் வயிற்றில் எலுமிச்சை நீர் குடிப்பது கொழுப்பை கரைக்கும் செயல்பாட்டை தூண்டுகிறது. உடலில் இருக்கும் டாக்சின்களை வெளியேற்றியும் கொழுப்பு தேங்குவதை தடுக்கிறது. ஐந்து, ஓட்ஸ். ஓட்ஸில் உள்ள நார்சத்து வயிறு நிரம்பிய உணர்வு தருவதால் அதிகம் சாப்பிடுவதை தடுக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தி கொழுப்பு சேமிப்பு வேகத்தை குறைக்கிறது. நீங்களும் இதில் கூறப்பட்டுள்ள ஐந்து உணவுகளை சாப்பிட்டு உங்கள் உடம்பில் தேங்கியிருக்கும் கெட்ட கொழுப்புகளில் குறையுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தினம்தோறும் தெரிந்து கொள்ள இப்பொழுதே லைஃப் அப்டேட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.